தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
அதிமுக முக்கிய தலைவர்களில் ஒருவராக விளங்கிய செங்கோட்டையன் திடீரென எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு விஜயை சந்தித்து தவெகவில் இணைந்தது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அவர் 8 முறை எம்எல்ஏவாக தேர்வான Gobichettipalayam தொகுதிக்கு உட்பட்ட நல்ல கவுண்டம்பாளையத்தில் நேற்று மாலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். செங்கோட்டையன் பற்றி பழனிசாமி காரசாரமாக பேசுவார் என்பதால் அதிமுக தொண்டர்கள் மட்டுமின்றி தவெக திமுகவினரும் கூட வந்தனர். 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் திரண்டிருந்தனர். எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்க கோபி அருகே உள்ள கொண்டையம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த அர்ஜுனன் என்பவர் வந்திருந்தார். அவருக்கு வயது 43. எடப்பாடி பழனிசாமி மாலை 6 மணி அளவில் தான் வந்தார். அர்ஜுனன் அதற்கு முன்பே வந்து காத்திருந்தார். திடீரென அவருக்கு சோர்வு ஏற்பட்டது. நெஞ்சுக்குள் குத்துவது போல உணர்வு ஏற்பட்டதும் கூட்டத்தை விட்டு விலகி வந்து கடைக்கு சென்று தண்ணீர் குடித்துவிட்டு ஓய்வெடுத்தார். பிறகு ஒரு கடையின் முன்புறம் நின்றிருந்தார். அப்போது திடீரென மயங்கி விழுந்தார். உடனடியாக அவரை அதிமுகவினர் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் Gobichettipalayam அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அர்ஜுனனை ஏற்றிக்கொண்டு ஆம்புலன்ஸ் கிளம்பும் போதுதான் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் நடந்த இடத்துக்கு தன் வாகனத்தில் வந்து சேர்ந்தார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அர்ஜுனனை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். மாரடைப்பால் அவர் இறந்திருக்கலாம் என டாக்டர்கள் தெரிவித்தனர். பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகே காரணம் தெரியவரும். பழனிசாமி கூட்டத்துக்கு போன அர்ஜுனன் இறந்து போன விஷயத்தை கேள்விப்பட்டு குடும்பத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். மருத்துவமனைக்கு ஓடி வந்த அக்கா மற்றும் குடும்பத்தினர் கதறி அழுதது பார்ப்பவர்களை மனமுருக வைத்தது. தேவையான உதவிகளை செய்வதாக ஈரோடு மாவட்ட அதிமுகவினர் உறுதியளித்தனர். இன்று காலை எடப்பாடி பழனிசாமி Gobichettipalayam அரசு மருத்துவமனைக்கு சென்று அர்ஜுனன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். அர்ஜுனன் குடும்பத்துக்கு 20 லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை அறிவித்தார்.
திரு அர்ஜுன் என்பவர் சாலையிலே நின்று கொண்டு கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அவர் நின்று கொண்டிருந்தார். இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதற்காக வந்திருந்தார். அவர் திடீரென்று மயக்கமுற்று சாலையிலே விழுந்தவுடன் உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகின்ற சூழ்நிலையில் அவர் வருகின்ற வழியிலே இறந்துவிட்டதாக நமக்கு தெரிவித்தார்.
இது மிக துயரமான சம்பவம்.
ஹலோ.
இவர் ஏற்கனவே பல ஆண்டுகளாக அதிமுக உறுப்பினராக இருந்து வருகிறார் திரு அர்ஜுன் அவர்கள்.
ஓகே.
அவருடைய சொந்த ஊர் நல்லியம்பாளையம்.
நான் கையை ஆட்டாத.
அவர் அந்த தூக்கநாயக்கன்பாளையம் ஒன்றியத்தைச் சேர்ந்தவர். அவருடைய இறப்பு உண்மையிலேயே எங்களுக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஆறுதல் அவர் தாயார் சந்தித்து அவருக்கு ஆறுதல் வழங்கியிருக்கிறது. இறந்த திரு அர்ஜுன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நகர அஞ்சலி செலுத்தும் மாவட்ட சார்பாக என்னோடு மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக அஞ்சலி செலுத்திக் கொள்கிறேன். அவருடைய கட்சி பணி அவர் உயிரோடு இருக்கும்போது ஆர்வமாக கட்சி பணியில் ஈடுபட்டவர். மிகுந்த
கை ஃபுல்லாக வருது வருது, கை ஃபுல்லாக வருது,
அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் தாயார்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை
கை ஃபுல்லாக வருதுண்ணா.
அவருக்கு
நான் கை ஃபுல்லாக வருதுண்ணா. உள்ள வருதுண்ணா கையை.
தாயாருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக 10 லட்சம் ரூபாயும் இப்பொழுது வழங்கியிருக்கின்ற தலைமை கழகத்தின் சார்பாக 10 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. மொத்தம் 20 லட்சம் ரூபாய் அவரது குடும்பத்திற்கு நிதியுதவியாக அதிமுக சார்பாக வழங்கப்பட்டிருக்கிறது.
கை உள்ள வருதுண்ணா.
Edappadi Palaniswami பிரச்சாரத்திற்கு வந்து மயங்கி விழுந்து இறந்த அர்ஜுனன் கட்டட தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். அவருக்கு திருமணமாகவில்லை.